போட்டுடைத்த Prashant Kishor, Lok Sabha தேர்தல் ரிசல்ட் இதுதான். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல. மத்தியில் பிரதமர் மோடி தலைமையில் மீண்டும் பாஜக ஆட்சி அமைவதற்கான வாய்ப்பு உள்ளதாகவும், கடந்த முறையைப் போல் இந்த முறையும் தொகுதிகள் கிடைக்கக்கூடும் எனவும் தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் கூறியுள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஆங்கில மீடியா ஒன்றிற்கு பிரசாந்த் கிஷோர் சமீபத்தில் அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்துள்ளார். நாம் அடிப்படையை பார்க்க வேண்டும். தற்போதைய அரசு மற்றும் அதன் தலைவர் மீது கோபம் இருந்து அதற்கு மாற்று இருந்தால் யாருக்கு ஓட்டு போடுவது என மக்கள் முடிவு செய்வார்கள். ஆனால் பிரதமர் மோடிக்கு எதிராக கோபம் உள்ளதாக நாம் எங்கும் கேட்கவில்லை. ஏமாற்றம், நிறைவேறாத கோரிக்கைகள் இருக்கலாம். ஆனால் பரவலான கோபம் உள்ளதாக தெரியவில்லை. ஒருவர் வந்தால் நமது வாழ்க்கை மேம்படும் என மக்கள் நினைக்கும் போதுதான் ஒருவர் சவால் விட முடியும். ராகுல் வந்தால் தங்களது வாழ்க்கை மேம்படும் என மக்கள் நினைப்பதாக நாம் எங்கும் கேள்விப்படவில்லை. அவரது ஆதரவாளர்கள் வேண்டுமானால் அப்படி கூறலாம். ஆனால் அடிப்படை மட்டத்தில் இருந்து நான் பேசுகிறேன். அரசுக்கு எதிரான பரவலான கோபமும் இல்லை. சவால் விடும் அளவுக்கு யாரும் இல்லை. இதனால் எண்ணிக்கையில் பெரிய மாற்றம் இருக்கும் என நான் கருதவில்லை. நாட்டின் மேற்கு வடக்கு பகுதிகளில் 325 லோக்சபா தொகுதிகள் உள்ளன. இந்த பகுதிகளில் 2014 முதல் பாஜக வலுவாக உள்ளது. கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் 225 தொகுதிகள் உள்ளன. இந்த பகுதிகளில் கடந்த காலங்களில் பாஜக சிறப்பாக செயல்படவில்லை. 50க்கும் குறைவான பாஜக எம்பிக்களே இப்பகுதிகளில் உள்ளனர். வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் பாதிப்பு ஏற்பட்டால் மட்டுமே பாஜகவுக்கு தோல்வி ஏற்படும். ஆனால் அப்படி நடக்கும் என நான் கருதவில்லை. கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் பாஜகவின் ஓட்டும் மற்றும் தொகுதிகளும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்று பிரசாந்த் கிஷோர் கூறியுள்ளார். congress கட்சி கடந்த 10 ஆண்டுகளாக தொடர் தோல்வியை சந்தித்து வருகிறது. இந்த நிலையில் தேர்தல் வியூக நிபுணர் Prashant Kishore congress கட்சிக்கு புத்துயிரூட்டுவதற்கான ஒரு திட்டத்துடன் அணுகினார். ஆனால் அந்த திட்டங்களை செயல்படுத்துவது தொடர்பாக கட்சி தலைமையுடன் உடன்பாடு ஏற்படாத காரணத்தால் Prashant Kishore விலகிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. congress கட்சியை வழிநடத்தி வரும் rahulgandhiயால் கடந்த 10 ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றுத்தர முடியவில்லை. ஆனாலும் கட்சியில் இருந்து ஒதுங்கி இருக்கவோ அல்லது வேறு ஒருவர் கட்சியை வழிநடத்தவோ ராகுல் அனுமதிப்பதில்லை. என்னை பொறுத்தவரை இது ஒரு ஜனநாயக விரோத செயல். எனவே வரும் மக்களவைத் தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காவிட்டால் காங்கிரசில் இருந்து ஒதுங்கி இருப்பது பற்றி rahulgandhi பரிசீலிக்க வேண்டும் என ஏற்கனவே கூறியது குறிப்பிடத்தக்கது.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.